Hi dears, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம last day lunch box recipe, லீவுக்கு முன்னாடியான அந்த ஒரு நாள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன தான் காயெல்லாம் கழுவி தொடச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே எகெயின் வந்து அந்த காயை சமைக்கிறப்ப கழுவுவோம். பட் வெண்டைக்காய் மட்டும் கழுவக்கூடாது. ஏன் அப்படின்னா கழுவுனோம் அப்படின்னா ரொம்ப வளவளப்பாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு க்ளீனான கிளாத் எடுத்து நல்லா வந்து அதை வைப் பண்ணி எடுத்துடலாம். தென் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து பாப்பாவுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா ஸ்வீட் கார்ன். எப்படியுமே வந்து வீக்லி 3 டேஸ் ஸ்வீட் கார்ன் போயிடும். அவங்களுக்கு ஸ்வீட் கார்ன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஸ்வீட் கார்ன் கொடுக்குற மதரா, அப்போ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கொடுங்க. உங்களுக்கு இன்னுமே வந்து ரொம்ப என்கரேஜாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்னுக்கு உப்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் இந்த குக்கரை நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடும். சைட் பை சைட் பார்த்திங்க அப்படின்னா நான் அங்கே வந்து தண்ணி வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்காக. ஏன்னா குக்கரில் முன்னாலலாம் வந்து வச்சிட்ருந்தோம். இப்போ குக்கருமே வந்து அன்ஹெல்த்தி அப்படின்னு நிறைய சொல்கிறனால எது ஹெல்த்தி எது அன்ஹெல்த்தின்னு தெரியல. அதனால் பாப்பாவுக்கு சமைக்கிறது மட்டுமே எப்பயுமே இந்த மாதிரி தண்ணி வச்சு அதில் ரைஸ் பண்ணி கொடுத்துட்றது. பட் இன்னுமே சொல்கிறேன், இந்த சாப்பாடு வடிக்கிறதுல இன்னுமே நான் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கும் போல். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது சாப்பாடெலாம். அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னா வாழைக்காய், அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். வாழைக்காயை நம்ம அந்த தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிட்டு எடுத்தோம் அப்படின்னா கை வந்து கருப்பாகாமல் இருக்கும். எனக்கு வந்து சமைக்கிறதுலேயே ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த வெங்காயம் கட் பண்ணுறப்பெல்லாம் கையில் வந்து இந்த வெங்காய வாசம் அடிக்கும். இன்னமுமே எங்கள் அத்தைக்கிட்ட கூட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்க போகிறப்ப இது தான் சொன்னேன், எனக்கு கையில் வெங்காயம் வாசம் அடித்தா பிடிக்காதுன்னு. எப்போ வெங்காயம் கட் பண்ணாலும் உடனே வந்து நான் கை கழுவிடுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி சமையலில் ஏதாவது பிடிக்காத ஒன்று இருக்கா? உடனே போய் ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, இல்லை வந்து மூக்கை மூடிட்டு சமைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காய் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வெங்காயம் தக்காளி போட்டு பட்டை கிராம்பு போட்டு ஒரு என்ன சொல்கிறது கிரேவி மாதிரியும் இல்லாமல் வறுவல் மாதிரியும் இல்லாமல் அது ஒரு இதாக மசாலா மாதிரி செஞ்சு கொடுப்போம். அது வந்து ரொம்ப பிடிக்கும் சுகர்ஷாவுக்கு. குட்டி பாப்பாவுக்கு வந்து எப்பயுமே பட்டை கிராம்பு வாசம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அது வந்து நமக்கு போர் அடிச்சிடும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி மாற்றி மாற்றி டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு கொடுப்போம். தண்ணி கொதிச்சிருச்சு, அதனால் நான் வந்து ரைஸை வந்து உள்ளே போடுறேன். இதுலேயும் பெரிய போராட்டம். நம்ம அரிசி போடுறப்ப மேலே வந்து தண்ணி தெளிக்கும். எங்கள் அம்மாலாம் அதை கரண்டியில் எடுத்து போட சொல்லுவாங்க. பட் நான் கையிலேயே போட்டுடுறது. சில டைம் தெறிக்கும், சில டைம் தெறிக்காது. இந்த வாட்டி சமையல் செய்கிறப்ப நல்லா ஒரு சூடு வச்சுக்கிட்டேங்க. அது கையில் வந்து ஒரு 4-5 நாள் ஆகியும் கூட அது இன்னும் சரியாகவே இல்லை. பட் அப்போ தான் தெரிஞ்சுது, நம்ம அம்மாலாம் நமக்கு சமைக்கிறப்ப எத்தனை வாட்டி இந்த குக்கர்லேயோ இல்லை தனித்தனி சமையல் குண்டாலேயோ சூடு வாங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு. உண்மையிலே மதர் is always great தான். ஒரு சின்ன கவிதை தோணுது, சொல்லலாமான்னு தெரியல, சொல்லிடுறேன்.
ஏனோ தெரியவில்லை, என்ன மாயமோ புரியவில்லை, நான் தள்ளி சென்ற போதெல்லாம் கட்டி அணைத்தாய், அப்போது தெரியவில்லை இப்போது தெரிகிறது, என் குழந்தை என்னை அம்மா என்று அழைக்கையில். நன்றி அம்மா. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப நாளாக அந்த கவிதையை வந்து நானும் நம்ம சேனலில் சொல்லணும்னு நினைக்கிறேன், பட் சொல்ல முடியல. அதே மாதிரியே நிறைய கவிதைகள் தோணுது. இதை வந்து ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொரு ரெசிப்பியில் வந்து சொல்லலாம்னு எழுதி வச்சுருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு, வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். வெண்டைக்காய் வறுவல் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப பாப்பாவுக்கு பிடிக்கும். அதே வெண்டைக்காய் சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன் டே வெண்டைக்காய் சாதம் வந்து கொடுத்துருவேன். வெண்டைக்காய் சாதம் செய்கிறது வந்து ரொம்ப பெருசுலாம் கிடையாது. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் உப்பு போட்டு நல்லா வந்து வறுத்துருங்க. வறுத்துட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். வெண்டைக்காய் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த பிசு பிசுப்பு தான். அது போகிறதுக்கு உப்பு போட்டு வணக்கிட்டால் போயிடும்னு இது எனக்கு எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அந்த பிசு பிசுப்புலாம் போன பிறகு நீங்கள் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி எல்லா காயும் கீழே கொட்டிடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலில் வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரம் மசாலாலாம் போடவே தேவையில்ல. இதுக்கு சிம்பிளி வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூன் மீன்ஸ் அது தட்டுன மாதிரி இருக்க மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். சால்ட் போட்டு இதை நல்லா பரட்டி பரட்டி எண்ணெயிலே எடுத்திங்கன்னா வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். முக்கியமாக வெண்டைக்காய் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது வெந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியாயிடும். ஸோ வெண்டைக்காய் செய்கிறப்ப கொஞ்சம் கம்மியாகவே வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் மசாலா வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் வந்து வறுக்கிறப்ப அந்த ஸ்பைஸியாக வரத்துக்கு இந்த எண்ணெய் தான் நமக்கு உதவும். அப்புறம் ஒரு பெரிய பட்டை, 2 கிராம்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வாழைக்காய் பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு செய்கிறப்ப கருவேப்பிலையை அரைச்சி போட்டோம் அப்படின்னா அது குழந்தைங்களுக்கு தெரியாமல் அதை சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நான் அவசரத்தில் வந்து அப்படியே வந்து கருவேப்பிலையை போட்டுட்டேன். அதே மாதிரியே இப்போல்லாம் ஒரு புதுவிதமான இது செஞ்சுருக்கேன். என்ன அப்படின்னா தக்காளி சாதத்தை வந்து முன்னெல்லாம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போடுவேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து அரைச்சி ஊற்றிடுறோம். அது எல்லாமே வந்து வயிற்றுக்குள்ளே போயிடுது. அது குழந்தைங்க சாப்பிட்றப்ப எனக்கு ரொம்பவே இதாக இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா பூண்டையும் இடித்து சேர்த்துக்கிட்டேன். பூண்டை இடித்து சேர்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இந்த மசாலாவுக்கு பூண்டை இடிச்சே நீங்கள் சேர்த்துக்கோங்க. தயவு செஞ்சு அரைச்சி சேர்க்காதீங்க. அரைச்சி சேர்க்குறப்ப சில டைம் வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சமைக்கணும் அப்படிங்கிறனால இந்த மெத்தட் எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தடாக இருக்கும். ஹாஃப் அன் ஹவரில் சட்டு சட்டுன்னு நீங்கள் வந்து எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து வணங்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, அந்த சூட்லேயே வந்து அந்த ஸ்மெல் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காலாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் அந்த வாழைக்காயில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுப்பேன். ஏன்னா வந்து வாழைக்காய் வந்து கருப்பாகாமலும் இருக்கும், நல்லா ஒயிட்டாக மாறிடும். இந்துப்பு போட்டால் வாழைக்காலாம் வெந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அதே மாதிரியேங்க என் ஹஸ்பண்டை ரொம்ப நாளாக வந்து இந்த மண் சட்டிலாம் கேட்டுட்ருக்கேன் சமைக்கிறதுக்கு. அவர் என்னை இன்னுமே கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு, 2 வருஷமாக நான் சமைக்கிறத சாப்பிட்டுமே உனக்கு நல்லா சமைக்க வந்துடுமா மண் சட்டியில் மண் சட்டியிலன்னு. ஆனால் எனக்கு ரொம்பவே ஆசை, கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் மண் சட்டி சமையல் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். அந்த பேன்லாம் வச்சு சமைக்கிறப்ப சில வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு பார்த்திங்களா கொதிக்க கொதிக்க இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அது வந்து நம்மள டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. நம்மளும் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்கணும். எப்பயுமே காய் குழந்தைங்களுக்கு அதிகமாக போட்டு சாப்பாடு கம்மியாக போட்டு தாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு அதிகமான ப்ரோட்டீனும் விட்டமின்ஸ் எல்லாமே தரும். இப்படிலாம் தந்தும் கூட குழந்தைங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அதுவும் இல்லை அப்படின்னா நெய் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெட்டர் குழந்தைங்களுக்கு. நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா காரம் தெரியாமல் இருக்கிறதுக்கும் உடம்பு கொஞ்சம் கூலிங் ஆகட்டுமேன்னு சொல்லி இந்த பொரியலில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்துருக்கேன். இதே பருப்பு போட்டால் நெய் ஆட் பண்ணுவேன். கேரட் சாதம் அப்படின்னா வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் பால் சாதம்னாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம். பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு லாஸ்ட் டே இன்றைக்கி தான் கொஞ்சம் வெரைட்டியாக கொண்டு போகட்டுமேன்னு நினச்சேன். பட் இன்றைக்கி என்னால் காலையில் எழுந்திருக்க முடியாதனால இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சிம்பிளாக சமைச்சு கொடுத்துட்டேன். அங்கே வந்து வாழைக்காய் மசாலா வந்து இருக்குது, அந்த மசாலாவையும் போட்டு கொடுத்தாச்சு. சும்மா சொல்லுங்க, அன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பராகவே சாப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரியே ஸ்நாக்ஸ் வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம ப்ரெட் கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட்டு வந்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாக. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே வந்து நம்ம ஸ்வீட் கார்ன், ஆப்பிள், ஆரஞ்சுன்னு கொடுத்தா குழந்தைங்களுக்கு உண்மையிலே போர் அடிச்சிருதுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பாப்பா ஸ்கூலுக்கு போகிறப்ப அப்படி தான் நான் கொடுத்தேன். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. யார் யார் என்னென்ன கொண்டு வராங்களோ அதை பார்த்துட்டு. இது சும்மா சின்ன ஒரு அல்ப ஆசைங்க, இந்த மாதிரி ஸ்டில் எடுக்கணும் அப்படின்ட்டு அதனால் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து சொன்ன மாதிரியே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண பிடிக்கலைன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.